வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை வருமாறு சீன சுற்றுலா பயணிகளுக்கு ஜனாதிபதி அனுர அழைப்பு. சிஐடியில் முன்னிலையான கோட்டாபய 1.5 மணி நேரம் வாக்குமூலம். கைதாகலாம் என்ற அச்சம், முன்பிணை கோரி முன்னாள் அமைச்சர் மனுஷ மனு தாக்கல். வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் தபால் ஊழியர்கள், அனுர அரசுக்கு கால அவகாசம். நெல் சந்தைப்படுத்தல் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சிற்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல். இன்று பல ரயில் சேவைகள் ரத்து. யாழின் முக்கிய பகுதியில் தினமும் 7 மணி நேர மின்வெட்டு. குடும்ப தகராறால் பறிபோன 4 வயது சிறுவனின் உயிர், இலங்கையில் துயரம். வடக்கு கிழக்கு கடற்பரப்பில் கரையொதுங்கும் மர்ம பொருட்கள், குழப்பத்தில் மக்கள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். சீனாவிற்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் சிச்சுவான மாகாண சீன கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் வேங் சியூ ஹுய்க்கும் இடையிலான சந்திப்பு இன்று காலை இடம்பெற்றது.
பொருளாதார அபிவிருத்தியில் முன்னணியில் இருக்கும் சிச்சுவான் மாகாணத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதாரம், வர்த்தகம், கலாச்சாரம், சுற்றுலாத்துறை மட்டுமின்றி அரசுகளுக்கிடையிலான உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் அவற்றை புதிய நிலைக்கு உயர்த்துவது குறித்து இந்த சந்திப்பில் விரிவாக ஆராயப்பட்டது. எரிசக்தி உட்பட பல துறைகளில் சிச்சுவான் மாகாணம் அடைந்துள்ள சாதனைகளை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ளுமாறு மாகாண செயலாளருக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார். இலங்கை தற்போது பொருளாதார ரீதியாக ஸ்திரமடைந்து வருவதாகவும் வெளிப்படையான ஆட்சியின் கீழ் முதலீட்டிற்கு மிகவும் சாதகமான சூழல் தற்போது நாட்டில் இருப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். இலங்கை தற்போது அரசியலில் ஒரு திருப்பு முனையில் இருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் தெற்கு மக்கள் ஒன்றிணைந்து 3/2 பெரும்பான்மையை வழங்கி தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் அந்த ஆணையின் ஊடாக மக்கள் தங்கள் மீது வைத்திருக்கும் எதிர்பார்ப்புகளை முழுமையாக நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். சீன சுற்றுலா பயணிகளுக்கு இலங்கை ஒரு சிறந்த தளம் என்று கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறந்த விருந்தோம்பலுடன் கூடிய இலங்கைக்கு வருகை தருமாறு சிச்சுவான் மக்களுக்கு அழைப்பு விடுத்தார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இன்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டது. கதிர்காமம் பகுதியில் உள்ள ஒரு காணி தொடர்பாக நடத்தப்படும் விசாரணை தொடர்பான சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக முன்னாள் ஜனாதிபதிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்தது. இந்நிலையில் சுமார் 1.5 மணித்தியாலங்கள் அவர் வாக்குமூலம் வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார தான் கைது செய்யப்படுவதிலிருந்து தவிர்த்துக் கொள்வதற்காக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை கோரி மனு தாக்கல் செய்துள்ளார்.
கடந்த அரசாங்கத்தின் பதவிக்காலத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதில் பல்வேறு மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் முதல் கட்டமாக வாக்குமூலம் ஒன்றினை வழங்க முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவுக்கு இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் வழங்க செல்லும் போது தான் கைது செய்யப்படுவதை தவிர்த்துக் கொள்ளும் வகையில் முன்பிணை கோரும் மனு ஒன்றை மனுச நாணயக்கார நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். தன் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து ஊடகங்களுக்கு அண்மையில் கருத்து தெரிவித்த மனுச நாணயக்கார தனது சகோதரர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் தனது பெயரை விற்று மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதேபோன்று தனக்கு ஆபத்து என்று தெரிந்த நிலையிலும் நாட்டின் நலன் கருதி தெரிந்தே பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அதற்காக தனது அமைச்சு அதிகாரங்களை பயன்படுத்தியதாகவும் குறிப்பிட்ட மனுச நாணயக்கார தான் கைது செய்யப்படுவது குறித்து எதுவித அச்சமும் இல்லை என்று கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவின் சகோதரர் திசர ரோஷன நாணயக்காரவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அவர் இன்று கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர் தலா 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 4 சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நெதர்லாந்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி 3 மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக திசர ரோஷன நாணயக்கார டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டார்.
ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க இன்று பிணையில் விடுவிக்க நுகேகொட நீதிவான் உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
அதன்படி உதயங்க வீரதுங்க 10,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 2 சரீர பிணைகளிலும் விடுவிக்கப்பட்டுள்ளார். அயல் வீட்டு நபரை தாக்கிய சம்பவம் தொடர்பாக மிரிகான போலீசாரால் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து அவர் கடந்த 10ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தபால் ஊழியர்களின் தொழில் பிரச்சினைகளை தீர்ப்பதில் அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தாவிடின் போராட்டங்களில் ஈடுபட நேரிடும் என ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி எச்சரித்துள்ளது.
எதிர்வரும் 19ஆம் தேதிக்கு பின்னரும் தமது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காவிடின் முன்னறிவிப்பின்றி தொழில் ரீதியாக நடவடிக்கை எடுக்க நேரிடும் என முன்னணியின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். தபால் ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு மக்கள் விடுதலை முன்னணியின் தபால் தொழிற்சங்க பிரதிநிதிகளே ஆரம்ப முன்னோடிகளாக திகழ்வதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார இங்கு தெரிவித்தார். இதன் காரணமாக தற்போதைய அரசாங்கத்துக்கு முன்னர் சம்பளம் தொடர்பாக வழங்கப்பட்ட முன்மொழிவுகள் இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் அமுல்படுத்தப்படும் என நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் தபால் திணைக்கள ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை. அந்த வருடத்தின் பின்னர் சம்பளத்துடன் கொடுப்பனவுகள் இணைக்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்கள் ஓய்வு பெறும் போது கொடுப்பனவுகள் கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தபால் துறையில் 2000 அதிகாரிகள் மற்றும் 4000 இளநிலை பணியாளர்கள் காலியாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தபால் ஊழியர்களின் சம்பள பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுவதில் சிக்கல் நிலை ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பெரும்போக்கத்தில் நெல் கொள்முதல் செய்வதற்கு வசதியாக உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் பொருட்டு நெல் சந்தைப்படுத்தல் தொடர்பில் ஜனாதிபதி anurakumaradissanayake பாதுகாப்பு அமைச்சிற்கு அறிவுரை வழங்கியுள்ளார்.
இதன்போது நெல் சந்தைப்படுத்தல் சபை மற்றும் சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான களஞ்சிய சாலைகளை புதுப்பிப்பதற்கு தேவையான முப்படைகளின் உதவிகளை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இம்மாத இறுதிக்குள் பெரும்போக நெல் கொள்முதல் நடவடிக்கைகள் ஆரம்பமாவதற்கு முன்பு களஞ்சிய சாலைகளின் புதுப்பித்தல் பணிகளை நிறைவுறுத்த தேவையான உதவிகளை வழங்கவும் அவற்றிற்கு தேவையான பாதுகாப்பை வழங்கவும் பாதுகாப்பு அமைச்சு இணக்கம் தெரிவித்துள்ளது.
ரயில் சாரதிக்கான இரண்டாம் தரத்திலிருந்து முதலாம் தரத்திற்கு உயர்த்துவதற்கான பரீட்சைக்கு சாரதிகள் தயாராவதன் காரணமாக இன்று காலை சுமார் 10 ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
இவ்வாறு பல குறுகிய தூர சேவை ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இத்தேர்வு எதிர்வரும் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளதுடன் சுமார் 80 சாரதிகள் இதற்கு தோற்ற உள்ளனர். இதன் காரணமாக இன்று பிற்பகலுக்கும் சுமார் 15 புகையிரத பயணங்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பிரதேசத்தில் தினமும் 7 மணி நேர மின்வெட்டு அமுல்படுத்தப்படுவதனால் தாம் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக நெடுந்தீவு மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நெடுந்தீவு பிரதேசத்திற்கு இலங்கை மின்சார சபையினால் 4 மின்பிறப்பாக்கிகள் மூலமே மின்சாரம் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் 2 மின்பிறப்பாக்கிகள் பழுதடைந்துள்ளன. அதனால் தினமும் 7 மணி நேரத்துக்கு மேல் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் தாம் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக நெடுந்தீவு மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது தொடர்பில் கவனம் செலுத்தி பழுதடைந்த மின்பிறப்பாக்கிகளை உடனடியாக திருத்த வேலைகளை மேற்கொண்டு சீரான மின் விநியோகத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரியுள்ளனர்.
மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்துக்குள் காணாமல் போயிருந்த 4 வயது சிறுவனின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது.
தினேஷ் கம்சின் என்ற சிறுவனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தலவாக்கலை போலீசாரும் மேல் கொத்துமலை நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு அதிகாரிகளும் இணைந்து முன்னெடுத்த தேடுதலின் போதே சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக தனது 4 வயது மகனுடன் தாயொருவர் மேல் கொத்துமலை நீர்த்தேக்கத்துக்குள் நேற்று மாலை குதித்திருந்தார். இதனை அடுத்து குறித்த தாய் மீட்கப்பட்டு லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுவன் காணாமல் போயிருந்தார். இந்த நிலையிலேயே இன்றைய தினம் குறித்த சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 41 வயதான குறித்த பெண் கணவரை பிரிந்து பூண்டுலோயா பகுதியைச் சேர்ந்த மற்றொரு நபருடன் வாழ்ந்துள்ளார். அந்த நபர் மற்றொரு திருமணம் செய்து கொள்வது தொடர்பில் எழுந்த பிரச்சினையாலேயே இந்த பெண் உயிர் மாய்க்க முற்பட்டுள்ளார் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரியவந்துள்ளது. மரண விசாரணைகளின் பின்னர் சிறுவனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து தலவாக்கலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 66% பகுதி ஆபத்தில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் பதுளை மாவட்ட புவியியலாளர் ஹர்ஷினி பெரேரா மேற்கண்ட தகவலை வெளியிட்டுள்ளார்.
பதுளை மாவட்டத்தின் தற்போதைய பேரிடர் நிலைமை குறித்து பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தலைமையில் பதுளை மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பதுளை மாவட்டத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இன்னும் மீள் குடியேற்றப்படவில்லை என்பது தெரியவந்தது. காலநிலை மாற்றத்தினால் உலகளாவிய அதிக ஆபத்துள்ள நாடாக இலங்கை மோசமாக பாதிக்கப்பட்டு வருகிறது. இதன் விளைவாக பதுளை மாவட்டத்தில் அதிகரித்து வரும் நிலச்சரிவுகள், கடுமையான மண்ணரிப்பு, குடிநீர் பற்றாக்குறை, அதிகரித்து வரும் தொற்று நோய்களால் உட்கட்டமைப்பு அழிவை சந்தித்து வருகிறது. இதனால் ஆண்டுதோறும் ஏற்படும் உயிர் மற்றும் சொத்து இழப்பு மிகப்பெரியது எனவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர்.
மட்டக்களப்பு மாவட்டம் களுதாவளை கடற்கரையில் இன்று அதிகாலை மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
இன்று அதிகாலை வேளையில் கடற்கரைக்கு சென்ற மீனவர்கள் தாம் இதுவரையில் அறிந்திராத மர்ம பொருளொன்று கரையொதுங்கியுள்ளதை அவதானித்ததாகவும் பின்னர் அதனை கரை சேர்த்து வைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இரும்பு உலோகத்தில் செய்யப்பட்டு இளம் நீல கலரில் கூம்பக வடிவில் அடிக்கப்பட்டதாக இந்த பொருள் பெரிய அளவில் காணப்படுகிறது. இந்த பொருளின் மேற்பகுதியில் சிறிய அளவு வலை முடிச்சு டயர்களும் காணப்படுகின்றன. இது பெரிய கப்பல்களின் ஒரு பாகமாக இருக்கலாம் எனவும் அந்த பகுதி மீனவர்கள் தெரிவிப்பதோடு இவ்வாறு மர்ம பொருள் கரை ஒதுங்கியுள்ளமை தொடர்பில் கடற்படைக்கு தாம் அறிவித்துள்ளதாகவும் அந்த பகுதி மீனவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை கிளிநொச்சி சுண்டைக்குளம் கடற்கரை பகுதியில் இனம் தெரியாத மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கிய நிலையில் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கரையொதுங்கிய உருளை வடிவிலான மர்ம பொருளில் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய 3 மொழிகளிலும் எழுத்துக்கள் தெளிவற்ற நிலையிலும் காணப்படுகிறது. இவ்வாறு கரையொதுங்கிய உருளை வடிவிலான மர்ம பொருளை கடற்படையினர் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை வேம்படியில் மிதவை ஒன்று இன்று முற்பகல் கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றினால் குறித்த மிதவை கரையொதுங்கியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படும் அதேவேளை அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. கரையொதுங்கிய மிதவையை பொதுமக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அண்மை காலமாக வடக்கு கடற்பரப்பில் பல்வேறு விதமான மர்ம பொருட்கள் கரையொதுங்கி வருவது மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தின் வெருகல் பிரதேச செயலக பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது.
வெருகல் பிரதேச செயலாளர் MA Anas ஒழுங்குபடுத்தலின் கீழ் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வெளி விவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை பதில் அமைச்சரும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அருண் கேமச்சந்திர தலைமையில் இடம்பெற்றது. இதில் வெருகல் பிரதேச செயலக பகுதியில் உள்ள பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள், குறைபாடுகள், மக்கள் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராயப்பட்டன. குறிப்பாக மனித யானை மோதல், தொல்பொருள் திணைக்களம் ஊடான மக்கள் காணி அபகரிப்பு என பல விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. மக்களுடைய காணி பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் மொழி இன மத வேறுபாடின்றி தொல்பொருள் பிரச்சினையும் இங்கு இருக்கக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் எடுத்துரைத்தார். இதில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான சண்முகம் குகதாசன், இம்ரான் மக்ரூப் உட்பட திணைக்கள பொறுப்பதிகாரிகள், துறைசார் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அரசியல் கைதிகள் என எவரும் சிறையில் இல்லை என கூறுவார்களா என அவர்களை காணாமலாக்கியது யார் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். அவரால் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை அரசியல் தீர்மானம் எடுத்து நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்படல் வேண்டும் என்பதும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதும் தமிழர்களின் மிக நீண்ட கால அரசியல் கோரிக்கையாகும். தமிழர் தாயக மண்ணான வவுனியாவில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடையில் நின்று தற்போதைய ஜனாதிபதி anurakumaradissanayake நாம் பதவிக்கு வந்தால் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், இதற்கு தெற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என உறுதியளித்து சென்றதன் ஈரம் காயும் முன்னே அவர் அரசாங்கத்தின் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் அரசியல் கைதிகள் என சிறைகளில் எவரும் இல்லை என குறிப்பிட்டுள்ளமை அவர்களின் அரசியல் அநாகரிகத்தை அம்பலப்படுத்தியுள்ளதோடு வாக்களித்த தமிழர்களையும் ஏமாற்றி தமிழர்களின் அரசியலை அவமானப்படுத்தியுள்ளமையை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அரசியல் கைதிகள் உள்ளனர், அவர்களை விடுதலை செய்வோம் என கூறி பதவிக்கு வந்ததும் அரசியல் கைதிகள் என எவரும் சிறையில் இல்லை என கூறுவார்களாயின் அவர்களை காணாமலாக்கியது யார்? இதற்கு முன்னரும் மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பவர்கள் மீது நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றே குறிப்பிட்டிருந்தார்.
அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என குறிப்பிடப்படவில்லை. இது அரசாங்கத்திற்குள் பிளவையே வெளிப்படுத்துகிறது. தமிழர்களின் அரசியல் சார்ந்த விடயங்களில் எந்த ஒரு துளி நகர்வையேனும் தேசிய மக்கள் சக்தி மேற்கொள்ளப் போவதில்லை என்பதும் இதன் மூலம் தெளிவாகிறது. கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல பேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் தமிழர்களின் அரசியலை பயங்கரவாதத்திற்குள் முடக்கி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தண்டனை பெற்றுக் கொடுத்து சிங்கள பௌத்த பேரினவாதத்தை மகிழ்விக்கவே முன் நிற்கின்றது என்பது தெளிவாகின்றது என தெரிவித்துள்ளார்.
தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தென்னிந்திய பிரபல நடிகருமான MG ராமச்சந்திரனின் 108வது பிறந்த தினம் யாழில் கொண்டாடப்பட்டது.
யாழ் கல்வியங்காடு பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலைக்கு யாழ் எம்ஜிஆர் கோப்பாய் சுந்தரலிங்கத்தின் குடும்பத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. எம்ஜி ராமச்சந்திரனின் சிலைக்கு கல்வியங்காடு வர்த்தக சங்க தலைவர் கேதீஸ் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் யாழ் எம்ஜிஆர் கோப்பாய் சுந்தரலிங்கத்துக்கு நெய் விளக்குகள் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது யாழ் எம்ஜிஆர் கோப்பாய் சுந்தரலிங்கத்தின் குடும்பத்தினரால் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டது. எம்ஜி ராமச்சந்திரனின் நண்பனும் தீவிர ரசிகனுமான விளங்கிய யாழ் எம்ஜிஆர் கோப்பாய் சுந்தரலிங்கம் கல்வியங்காடு பகுதியில் தனது சொந்த நிதியில் அமைக்கப்பட்டுள்ள எம்ஜிஆர் சிலைக்கு முன்பாக ஆண்டுதோறும் எம்ஜிஆர் நினைவேந்தல்களை செய்து வந்த நிலையில் அவர் சில ஆண்டுகளுக்கு முன்னர் இயற்கை எய்தினார். இந்த நிலையில் அவரின் மறைவுக்கு பின்னர் அவரின் குடும்பத்தினர் குறித்த நிகழ்வுகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
தம்பலகாமம் போலீஸ் நிலையம் மற்றும் தம்பலகாமம் பிரதேச சபை ஆகியன இணைந்து ஆரோக்கியமான வாழ்வு என்ற துணைப்பொருளில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திருகோணமலை கண்டி பிரதான வீதி உட்பட பல இடங்கள் சிரமதானம் மூலம் சுத்தம் செய்யப்பட்டது. போலீசார், பாதுகாப்பு படையினர் மற்றும் பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் இணைந்து இதனை முன்னெடுத்தனர். இந்த நிகழ்வு தம்பலகாமம் பிரதான போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ரஞ்சன பண்டா தலைமையின் கீழ் நடைபெற்றது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.